வணக்கம். இப்போ நம்ம காரைக்குடிக்கு அருகில் உள்ள kadiapatti வந்திருக்கிறோம். இப்போ எவ்வளோ செட்டிநாட்டு ஏரியா. இங்கே இருக்க ரோடெலாம் பாருங்கள், இவ்வளோ குறுகலான ரோடு. இங்கே இருக்கிற வீடுகள்லாம் பாருங்கள், அரண்மனை மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள். அதுதான் சிதம்பர விலாஸ் ஹெரிட்டேஜ் ஹோட்டலுங்க. அது வந்து ஆமாம், அந்த காலத்து நகரத்தாரெலாம் வந்து வீடுகள்லாம் இந்த மாதிரி தான் கட்டியிருக்காங்க. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம் நம்ம. இதுதான் சிதம்பர Vilas.
Your destination is on the right.
இதுதான் Chidambara Vilas car parking, luxury heritage hotel, பாரம்பரிய தங்கும் விடுதி, kadiapatti. பாருங்க, இந்த கார் பார்க்கிங், சிதம்பர விலாஸுடைய கார் பார்க்கிங். இது சைடு வியூ. இந்த சிதம்பர விலாஸ் முன்பக்கம் எடுத்து உள்ளே போகிறோம். பாருங்கள், ஒரு அரண்மனை தான். இந்த ரிசப்ஷன் தான். வணக்கம். இப்போ நம்ம காரைக்குடிக்கு அருகில் உள்ள சிதம்பர விலாஸ் ஹெரிட்டேஜ் ஹோட்டல் வந்திருக்கிறோம். இது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுங்க இந்த ஏரியாவில் வந்து. ஓகே, அதான் இப்போ உள்ளே வந்திருக்கோம். அரண்மனை மாதிரி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் வந்து இங்கே ரிசப்ஷன். ஓகே, இது எவ்வளோ போகலாம். இந்த நடையை பாருங்கள், ஃபுல்லாக தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட நிலை. Chidambara Vilas heritage hotel. அவங்க மூதாதையர் நகரத்தார். பாருங்க, அந்த காலத்து கடிகாரம் பாருங்கள், ஒரு 2 ஆள் உயரத்துக்கு இருக்குது. இப்போலாம் பார்க்க முடியாது இந்த மாதிரிலாம்.
ஓகே.
இந்த சிதம்பர விலாஸ் ஹெரிட்டேஜ் ஹோட்டலில் ஒரு நாளைக்கு நீங்கள் தங்கணும்னு சொன்னாக்க ஒரு நாள் வாடகை 2 பேருக்கு 17,500 ரூபாய், 17,500 rupees. Okay, ஒரு நாள் எக்ஸ்ட்ரா தங்கணும் அப்படின்னாக்க 2,500 ரூபாய். காலை உணவு மட்டும் காம்ப்ளிமெண்ட்ரி, மதியம் இரவு உணவு வந்து நம்ம சார்ஜ் கொடுக்கணும்.
இங்கே காலை டிஃபன் மட்டும் சாப்பிட்றதா இருந்தாக்க ஒரு ஆளுக்கு 800 ரூபாய் ப்ளஸ் டேக்ஸஸ். ஒரு காஃபி மட்டும் சாப்பிட்றதா இருந்தாக்க ஒரு காஃபி 150 ரூபாய் ப்ளஸ் டேக்ஸ். தெரிஞ்சுக்கங்க. நீங்களும் இங்கே வந்து தங்குங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.